நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்ஸவம்சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராக்யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் 143 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணயா கமலாவிமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விலிசங்கின் பேரறவும் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய் முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்தரியன்ற பேரறவும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். இனி இரண்டாவது பிரகரணமான சகி பிரபோதனம், தோழிகளை எழுப்புதல் என்ற பிரகரணத்தை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு எடுத்துரைக்கிறாள். அதனை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். நாயகப் பெண் நோன்பை பற்றி தம் தோழிகளுக்கு விளக்க வேண்டியதையெல்லாம் விளக்கிச் சொன்னால், அதுவரையில் ஆயர்பாடியின் அழகிய பெரும் வீதியில் நின்றிருந்த அந்த இடைப்பெண்களின் கூட்டம் வீதிவலமாக கண்ணனெம்பெருமானுடைய திருமாளிகைக்கு போக புறப்பட்டது. அந்த சமயத்தில் நாயகப் பெண் தன் தோழிகள் எல்லோரும் வந்துவிட்டார்களா என்று பார்க்கும் பொழுது சிலர் வரவில்லை என்று அறிந்து அவர்களை எழுப்பிக் கொண்டுதான் நாம் கண்ணனின் திருமாளிகைக்கு போக வேண்டும் என்று தோழிகளிடம் சொல்லிவிட்டு அவர்களுடன் புறப்பட்டு சென்று வராத பெண்ணின் வீட்டுக்கெதிரில் கோஷ்டியை நிறுத்திவிட்டு அப்பெண்ணை எழுப்புகிறாள். விவேகமில்லாத பட்சிகள் கூட உரிய காலத்தில் விழித்திருந்து சப்தித்தனபார். ஸ்வயமே விழித்தெழுந்திராத மனிதர்களை எழுப்புபவனன்றோ பகவான். இப்படி பட்சிகளை சிருஷ்டித்து சப்திக்க செய்திருக்கிறான். அப்படி இருந்தும் நீ எழுந்திருக்கவில்லையே. பக்ஷி சப்தம் உன் காதில் விழவில்லையானாலும் கருடத்வஜனான எம்பெருமான் சந்நிதியில் ஊழியக்காரர்களை அழைப்பதற்காக சங்கநாதம் ஊதப்படுகின்றதே, அந்த பெரும் சப்தத்தை கூட நீ கேட்கவில்லையா? பெண்ணே எழுந்திரு என்றாள். அவள் எழுந்து வந்தாள். அப்பொழுது பெரியோர்கள் விழித்து கீர்த்தனம் செய்த அரிரு ஹரிஹி ஹரிரு ஹரிஹி என்ற சப்தம் காதில் விழுந்தது. அதை கேட்ட நாயகப்பெண் சொல்லுகிறாள், பூதனையையும் சகடாசுரனையும் கொன்றவனும் திருப்பாற்கடலில் சேஷசயனத்தில் அமர்ந்து யோக நித்ரை செய்கிறவனுமான ஜெகத் காரணமுமான பகவானை ஸ்மரித்து ஞானயோகிகளும் கர்மயோகிகளுமாயிருக்கின்ற பெரியோர்கள் மெல்ல எழுந்து உச்சரிக்கிற அரிரு ஹரிஹி என்ற திருநாம சப்தம் நம் உள்ளம் புகுற நாம் குளிர்ந்து போகிறோம் பார் என்றும், இங்கு கிருஷ்ண அவதார லீலைகளில் இரண்டு கூறப்பட்டன. இந்த லீலைகள் ஸ்ரீ கிருஷ்ணன் சாமானிய மனிதனன்று சாக்ஷாத் பரமபுருஷன் என்பதனை காட்டுகின்றன என்பதற்காக வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, இங்கு வித்தினை என்றதனால் பரம், வெள்ளத்தரவில் என்றதனால் வியூகம், பேய்முலை இத்தியாதியில் விபவம், உள்ளத்து கொண்டு என்றதனால் ஹார்த்தம், புள்ளரையன் கோயில் என்றதனால் அர்ச்சை ஆக ஐந்து ரூபங்களும் அனுசந்திக்கப்பட்டிருக்கின்றன என்பார்கள் பூர்வர்கள். பிள்ளாய் என்றது மிக்குள்ள பிள்ளைகளும் பிள்ளைகளெல்லோரும் அறியாத பிள்ளைகளோம் என்ற மற்ற விடங்களில் திருப்பாவையில் கூறுமாப்போலே சிறு பிராயத்தை குறிக்கின்றது இந்த இடத்திலும். ஆனால் பகவத் விஷயத்தில் எழுப்பின பெண்ணானவள் புதியவள் என்பதற்கு இந்த பிள்ளாய் என்ற வார்த்தை பிரமாணமாகாது. ஒரு முறை அழைத்தவுடன் தூக்கம் நீங்கி விழித்தெழுந்து வந்துவிட்டாள் என்பதை குறிப்பிட ஒரே ஒரு சம்போதனம் போதும் என்பதாக அர்த்த விசேஷத்தை வழங்குகிறது. இதில் இன்னொரு அனுபவத்தையும் நம் பூர்வர்கள் நமக்கு கொண்டு கொடுக்கிறார்கள். அதாவது இந்த பாசுரத்தின் வாயிலாக ஆச்சாரிய காலக்ஷேப கோஷ்டியில் வந்து சேருமாறு ஒருவனை அழைக்கும் பாசுரமாக இந்த பாசுரத்தை கருதி அனுபவிக்கிறார்கள். அதையும் நாம் இப்பொழுது சேர்ந்தே அனுபவிப்போம்.
இங்கு ஆச்சாரியர்களே பட்சிகள் என்று பேசப்படுகிறார்கள். பட்சிகள் இரண்டு சிறகுகளால் ஆகாசத்தில் எப்படி சஞ்சரிக்கின்றனவோ அவ்விதமே ஆச்சாரியர்களும் ஞானம் கர்மம் என்கிற இரண்டு சிறகுகளால் பரமாகாசத்தில் சஞ்சரிக்கிறார்கள். வீசும் சிறகால் பரத்தீர் விண்ணாடு நுங்கட்கெளிது பேசும்படி அன்ன பேசியும் போவது நெய்தொடு உண்டேசும்படி அன்ன செய்யுமெம்பீசர் விண்ணோர் பிரானார் மாசில் மலரடி கீழ் எம்மை சேர்விக்கும் வண்டுகளே என்கிற நம்மாழ்வாரின் திருவிருத்தத்தில் 54வது பாசுரத்திலும் இந்த அர்த்தத்தை நாம் காணலாம். துவஜாசுபர்ணா சயுஜா சகாயா என்கிற உபனிஷத்தில் ஜீவாத்மாக்கள் எல்லோருமே பட்சிகளாக பேசப்படுகிறார்கள். ஆனால் நாமோ சிறகற்ற பட்சிகளாகவும் ஆச்சாரியர்களோ வலுவான சிறகுள்ள பட்சிகளாகவும் அவர்களின் முழக்கம் உன் காதில் விழவில்லையா? பகவான் நித்திய சாநித்தியம் செய்யக்கூடிய திருவஷ்டாட்சரமாகிய மகாமந்திரத்தின் கடகமான பிரணவத்தின் விசாரமானது உன் காதில் விழவில்லையா? அனாவிஷ்குர்வந்த்யனன்வயாத்து என்கிறபடி உன் பிரபாவத்தை வெளிக்காட்டாமல் நீர் பூத்த தணல் மாதிரி இருக்கும் உத்தமனே எழுந்திராய். அவித்யா பூதனோன்முக்தைஹி என்று சுவாமி தேசிகன் அருளிச் செய்தபடி நம் ஆச்சாரியனும் உடலையே ஆத்மாவாக எண்ணுதல், தன்னை சேராத பொருளை தனதாக எண்ணுதல் என்கிற அவித்யா மூலங்களை களைந்தவனாகவும், சதேனம் மனஹா என்று சொல்லப்பட்ட கள்ளமான மனதை பந்துராத்மா ஆத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவ ஆத்மனா ஜிதஹா என்கிறபடி மனதை ஜெயித்தவனாகவும், சம்சாரமானது சம்சார்ணவ மக்னானாம் என்கிற விடங்களில் கடலாக பேசப்படுகிறது. அதில் அனுபவிக்கப்படும் சப்தாதி விஷயங்கள் சர்ப்பங்களாக பேசப்படுகின்றன. யானிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகர்த்தி சம்யமி யஸ்யாம் ஜாகர்த்தி பூதானி சானிஷா பஷ்யந்தே முனேஹே என்று பகவான் அருளிச் செய்தபடி நம் ஆச்சாரியன் அவைகளில் பற்றற்றவனாகவும் அவைகளை காணாதவனாகவும் சுகாச்சாரியனின் நிலையில் இருக்கக்கூடியவனாகவும் நம் ஆச்சாரியன் இருக்கிறான். நிற்கின்றதெல்லாம் நெடுமால் என்ற நிலையில் இருக்கும் உத்தமனாகவும் நமக்கு ஞான பீஜமாயும் முக்தி பீஜமாயும் இருப்பவன். இப்படி பல பிரகாரமான ஏற்றம் பொருந்திய ஆச்சாரிய சிரேஷ்டனை புந்தியில் கொள்வதும் என்றபடி தியானம் செய்து கொண்டு ஆச்சாரியனுடைய வடிவழகையும் கல்யாண குணங்களையும் மனனம் செய்யக்கூடியவர்களும் உள்ளடங்காத பக்தியின் பரிவாகமாக பலவிதங்களான கைங்கரியங்களை செய்யக்கூடியவர்களுமான சிஷ்யர்கள் தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா என்று கண்ணனெம்பெருமான் கீதையில் அருளிச் செய்தபடி மெல்ல தண்டனிட்டு எழுந்தருளியிருந்து ஆச்சாரியனே, அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகையா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா என்னுமாப்போலே அஜ்ஞானங்களை போக்கு போக்கு என்கிற சப்தம் உள்ளம் புகுந்து குளிர்கிறது என்பதாக ஆச்சாரிய கோஷ்டிக்கு ஒருவரை காலக்ஷேப கோஷ்டிக்கு அழைப்பதாக இந்த பாசுரமானது இருக்கின்றது என்றும் நம் பூர்வர்கள் அனுபவித்து இப்படியாக சகி பிரபோதன பிரகரணத்தை ஆண்டாள் கொடுத்தாள் என்பதாகச் சொல்லி மேலும் அடுத்தடுத்த பாமாலைகளில் இரண்டாவது பிரகரணத்தின் அர்த்த விசேஷத்தை அனுபவிப்போம்.
கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துழாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடி பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிளியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக 105 மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.